அந்த மாமரத்திலே ஒரே ஒரு மாங்கனியை பார்த்தாயா? அதை யாராவது பறித்தார்களா? இல்லை.
ஏய்,
என்ன வந்தானே?
இப்படியா போய் என் பலூன் வாங்கா ஏன்னா அப்படி மிரட்டுற? தங்கா இல்லைன்னு சொல்றான் அவன் கேட்டானா?
பெண்மணியே, அந்த கனியை பறித்தது உண்டா?
ஆமா
அதை யாராவது புசித்தது உண்டா?
சுவாமி, ஆசைய அக்கனியை சாமி இந்த அறுவையால் அறுக்க சொன்னேன்.
ஆனா பெண்மணி,
ஏய்,
அறந்தவத்தால் வந்த முனிநாதா சாமி, அறந்தவத்தால் வந்த முனிநாதா சாமி, எனவே சாமி முனிநாதா, ஆசையாய் அந்த கனியை இந்த அறுவையால் தான் அறுக்க சொன்னேன்.
ஐயோ பெண்மணியே, ஆஹா, ஓஹோ, ஆஹா,
அறந்தவத்தால் வந்த முனிநாதா சுவாமி, நான் தான் அறுக்க சொன்னேன். நான் சொன்னேன், என்னுடைய அண்ணன் அறுத்து தந்தால் நான் ஒருவன் மட்டுமே அதை புசித்தேன் சுவாமி.
அப்படியா? ஆஹா, அப்படியா?
தங்கா இல்லைன்னு தானே சொல்ல சொன்னான்.
ஏய் கம்சனே, பெண்மணியே,
சுவாமி, ஆனால் சுவாமி, அது யாருக்கு படைக்கக்கூடிய கனி சுவாமி?
என் ஈசனாருக்கு படைக்க வேண்டிய கனி அது, பரமனுக்கு படைக்க வேண்டிய கனி.
அப்படியா சுவாமி?
ஆமா
பாசமாய் பரமருக்கு அது படைக்கத்தானே என்று பாவையலானே முனிநாதா சாமி, பாவையலானே முனிநாதா சாமி, எனவே முனிநாதா, பாசமாய் பரமருக்கு படைக்கும் கனி என்று இந்த பாவையால் நான் அறியலானேன் சுவாமி.
ஆமா, ஓஹோ,
நான் பரமருக்கு படைக்கும் கனி என்று எனக்கு தெரியாது.
ஆஹா,
மன்னித்து விடுங்கள் சுவாமி, நான் தெரியாமல் புசித்து விட்டேன் சுவாமி.
தெரியாமல் செய்து விட்டாயா?
என்னை மன்னித்து விடுங்கள் நாதா சுவாமி.
ஆனால் பெண்மணியே, தெரியாமல் செய்ததற்கு மன்னிப்பு உண்டு. ஆனால் சற்று அப்படி போனி. அடே கம்சா, ஏய்
ஏய், என்னையா முக்கினு வந்தியா பாத்தியா போயிட்டாரு.
என்ன பார்த்தியா போய் விட்டுவா? ஏய் அடே கம்சா, அப்படியா?
அவன் சொல்றானா அவன் நம்பிடுவாரு. போய்
ஏய் சாபம் தாருவேன் மாறாடா, ஆடாடா கம்சா, சாபம் தாருவேன் மாறாடா,
ஓ
சாபம் தாருவோன் இப்போ கம்சானே உண்டானுக்கு, சாபம் தாருவேன் இப்போ கம்சானே உண்டானுக்கு.
என்னையா சாபம் கொடுக்க போற?
எப்பொழுது என்னை நான் என்னிடத்திலே பொய் சொல்லினாயோ அதனால் உனக்கு நான் சாபம் தருகிறேன்.
ஓஹோ, என்னையா சாபம் கொடுக்க போற?
எப்பேற்பட்ட சாபமா?
எப்பேற்பட்ட சாபம்?
உன் தங்கை வயிற்றில் 7 குழந்தை பிறக்கும். அந்த 7 குழந்தையால் உனக்கு மரணம் கிடையாது.
மரணம் கிடையாது.
8வது குழந்தையால் கட்டாய மரணம். பிடி சாபம்.
ஐயோ என்ன செய்வேன்? ஒரு கரும்பாவி அனே ஐயோ, பாவியிலும் பாவியானே, ஒரு படுபாவி நானும் ஆனே. அந்த பாவி என்ன முனிவனாலே சாபமும் நேர்ந்ததையோ. ஐயோ, சாபம் நேர்ந்ததையோ. அந்த முனிவராலே எனக்கு சாபம் நேர்ந்ததையோ. சாபம் நேர்ந்ததையா மாமுனிவராலே. நான் சாபம் நேர்ந்ததையா மாமுனிவராலே. ஐயோ, நான் என்ன செய்தேன்? மனமதியானேன் ஐயோ. சாபம் சாபம் சாபம். முனிவர் சாபம் விட்டிருக்கிறார். முனிவர் சாபம் முக்காலம் அளிக்கும் என்று சொல்வார்கள். 7 குழந்தையால் உனக்கு கழிவு கிடையாது. பிறக்கக்கூடிய 8வது கட்டாய மரணம்.
ஏய் என்னையா கூச்சலுங்க? குழந்தை பிறந்தா தானே என்ன கொல்லும். விடுவேனா? குழந்தை பிறந்துடுமா? ஒட்டாதானே பிறக்கும். அறாவா? ஏய் அறாங்க தங்கா, எப்பாவா காட்டி கொடுத்தாளா படவாள் அவள்.
என்ன என்ன வார்த்தை சொன்னா பாராவா? அண்ணா, நான் உண்மையை தானே
ஏய்
பேசவே கூடாது கட்டார ஓடிய
சொன்னேன் அண்ணா.
அப்படிங்கப்பா. ஏய் என்னவே கொல்றதுக்கு ஐடியா பண்ணிட்டீங்க.
ஏத்திடுற ஏத்தி அண்ணனே மாட்டி விட்டுட்டான்.
ஏய் ஏய்
அதை விடக்கூடாது. போடு பேட்டு போடு. இவளை விடக்கூடாது. இவளை உயிரோடு இருந்தா தானே, உயிரோடு தானே வெற்றி.
மாமா கோத்தான் அடிக்கா.
இது எதுவும் செய்ய வேண்டாம், வேண்டாம் என் வார்த்தை
ஏன் ஏய்
ஐயோ அண்ணா, யாராலும் அண்ணா
ஏய்
வேண்டாம் வார்த்தை
உண்மை நான்.
அண்ணா,
ஏய்
உன் தங்கை வீட்டில் 7 குழந்தை பிறந்தது அண்ணா.
ஆமா.
பிறக்க பிறக்க அந்த 7 குழந்தையை கொலை செய்தாயே, இது எதுவும் செய்ய வேண்டும் அண்ணா.
ஏய் ஆனாங்க பையா, 7 குழந்தையும் எப்படி சாவ வச்சீங்க?
மகாராஜா. ஆஹா,
ஒவ்வொன்று எப்படி சாவ வச்சீங்க?
இல்ல இப்ப முதல்ல கையில் போட்டு பேசிக்கலாம், கொடுக்கமான்னு பேசினாரு.
கொடுக்க மாட்டாளா? ஆனா இவ 7 குழந்தை பொறிச்சு கொடுத்தங்கான்றாள. ஏய்
வேண்டாம் என்னுடைய வார்த்தை கேளுங்களண்ணா.
ஏய்
அப்படி கேட்காமல் போனாலும் உங்களுக்கு விபரீதம் ஏதாவது வந்துடும்னா வேணா.
ஏன்?
இது இந்த குழந்தை எதுவும் செய்ய வேண்டாம், இந்த குழந்தையாவது எதுவும் செய்ய வேண்டாம் அண்ணா.
ஆமா, என்ன குழந்தை இது?
அண்ணா, பிறந்ததோ பெண் தானா?
ஓஹோ.
பிறந்ததோ பெண் தானா? பெண் அண்ணா, நீ எதுவும் செய்ய வேண்டாம். பிறந்ததோ பெண் தானடா அண்ணாவே கண்ணா, பிறந்ததோ பெண் தானடா. எனவே அண்ணா, உங்களுக்கு ஆண் குழந்தைதால் தான் ஆபத்து.
ஆண் குழந்தையால் தானே உனக்கு அழிவு.
எனக்கு பிறந்திருப்பதோ பெண் குழந்தை அண்ணா.
சபா சபா சபா.
இந்த பெண் குழந்தை எதுவும் செய்ய வேண்டாம் அண்ணா.
பெண் குழந்தை ஒன்றும் செய்யாது, ஆண் குழந்தையால் தானே உனக்கு அழிவு.
உனக்கு ஆண் குழந்தையால் தான் ஆபத்து அண்ணா.
தங்கா தங்கையே கேளோ.
எப்பேர்
ஏதங்கா தங்கையே கேளோ.
அண்ணா
இந்த தலையனோ முறைக்கே ஆணோ அஞ்சோ
அண்ணா
பெண்ணதோ அஞ்சோ.
நான் தரமாட்டேன்
ஆம்பளை கூட ஒரு அடி பின்னாடி நிக்கலாம், ஆனா பெண்ணு முன்னாடி பாயும். ஏய், ஆமா, அந்த குழந்தைக்கு நான் என்ன முறை?
அண்ணா அண்ணா, இந்த பெண் குழந்தையாகப்பட்டது எங்கள் அரண்மனைக்கு நீங்கள் வந்ததை உண்டானால் தாய் மாமா வந்தால் அண்ணாவே அண்ணா, அண்ணா
பாபா பாபா சூப்பரா.
அண்ணா தண்ணிதான் குறைக்கும் போடா.
ஓ தாய் மாமன்
அண்ணா வேண்டாம் அண்ணா. அண்ணா தாய் மாமா வந்தால் அண்ணாவே அண்ணா,
சூப்பர்.
உனக்கு தண்ணிதான் குறைக்கும் போடா. அண்ணா
பாபா பாபா ரொம்ப பெருமையா இருக்குது.
எனவே அண்ணா கம்சமண்ணா,
செல்லமே,
என் கீழே தேடி நீங்கள் வந்தால்
நீ பெற்ற பிள்ளை பெண் பிள்ளை.
எங்க தாய் மாமன் வந்து விட்டார் என்று சொல்லி ஓடோடி சென்று உனக்கு தண்ணீர் மொண்டு கொடுக்கும் அண்ணா. அப்பேற்பட்ட குழந்தையை கொல்ல பாக்குறியே அண்ணா.
வாங்க வாங்க, தோய்மோ மன்னான்,
அண்ணா அண்ணா, நான் பச்சை உடம்புக்காரி, எதுவும் செய்ய வேண்டாம் அண்ணா.
தோய் மாமன் வந்தான் என்று உனக்கு தண்ணி கொடுக்கும்.
உனக்கு இரு கரங்களை கூப்பி தண்ணீர் மொண்டு கொடுக்கும் அண்ணா.
ஏனா இந்த குழந்தைய விற்று
ஆமாண்ணா.
ஏன் அவன் எத்தனை பேர் சித்தத்தை கேட்குமா?
அண்ணா அண்ணா, இது என்ன குழந்தை தெரியுமா அண்ணா?
என்ன ரவடா குழந்தை?
அண்ணா, பசுவை கொன்றாலும் பாபா,
ஓ,
இந்த சிசுவை கொன்றால் தோசா. பசுவை கொண்டாலும் பாபா அண்ணா, இந்த சிசுவை கொண்டாலும் தோசா. அண்ணா வேண்டாம் அண்ணா, வேணாமாடா அண்ணா, என் வார்த்தை கேளா. அண்ணா பசுவை கொண்டு.
ஏய்.